மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே. மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே. அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. அல்லான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்காது. யா அல்லாஹ், ஹசர் போர்க்கத்துல அழிஞ்சு போச்சுன்னா அல்லான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்காதுடா. அல்லாஹ் எல்லாத்தையும் முன்னால முன்னால முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை நிப்பாட்டிட்டேன், அவங்களும் நானும் போயிட்டா இஸ்லாமே இல்லை, ஒண்ணும் இல்லை, அல்லான்னு சொல்றதுக்கு ஆள் இல்லடா அல்லாஹ். அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அழுகுறாங்க. வேலை வச்சுங்களா? அங்கே ஒட்டுமொத்த சமுதாயம் போக போதே அழிய போகுதுன்னு அழுதாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழுதுகிட்டே இருக்காங்க. ஜுப்பா நனையுது, தாடி நனையுது, அழுகிறது நிப்பாட்டல, தேம்பி தேம்பி அழுகுறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குகையில் அழுதது அபூபக்கர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, உயிர் போயிட்டா என்ன சிறந்த அழுதது அபூபக்கர். இப்ப அழுகிறது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. அங்கேயும் அபூபக்கர், இங்கேயும் அதே அபூபக்கர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கிருந்து ஓடியாராங்க. யார சொல்லலாம் எந்திரிங்க, யார் சொல்றா எந்திரிங்க, யார சொல்லலாம் யுஹுஸமுல் ஜம்மு, இது போர், இவன் அடிச்சு விரட்ட போடு, யார சொல்லலாம் போர் பதில் போறது நமக்கு தான் வெற்றி கிடைக்கும் போது யார சொல்லலாம், ஏன் நீங்க அழுவுறீங்க யார சொல்லலாம், எப்படிங்க பாருங்க. நாலு பத்ர் சஹாபாக்கள் தினம். அவுலியாக்களை விட, நாதாக்களை விட, குத்துபுகளை விட, கிதாபுகளை விட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்களுக்கு பேர் சஹாபி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல வாழ்ந்த சஹாபாத்தன பெண்களை பார்த்தவர்கள் சஹாபியத்தான பெண்கள், பார்க்காதவங்க பேர் சஹாபி அல்ல. கலந்தவங்களா? அப்படி முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களுடைய தினம் நாளைக்கு பத்ர் தினம் இருக்கு, அதுல கலந்துக்கங்க. நம்ம ஊர்ல வருஷம் வருஷம்லாம் ஓதணும், அதெல்லாம் பாத்தியா இல்லை, அதெல்லாம் துவா இல்லை. இது சம்பிரதாயத்தில் ஷேக் முகமது ஆப்சா இருந்தாங்க, பரக்கத்தை கவனிச்சு மாசம் மாசம் பதினேழு ஓதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஷேக் முகமது ஆப்சா. அதான் அவங்க வந்து தான் ஆரம்பிச்சது. வருஷம் வருஷம் போனா ஆமான்னு அதை தட்டிட்டாங்க ஒரே தட்டா, அது கபூல் ஆயிடுச்சு. எல்லா வீட்லையும் பதில் சாப்பிடு அதே அப்புறம் பதினேழுக்கு ஓதுறாங்க. அது விசேஷம் அல்ல. நாளைக்கு தான் பத்ர் போர்கள் நடக்குது. இப்போ நாளைய தினம் பத்ர் போர்க்களத்தை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். பத்ர் சாப்பாடு யார் வாசிக்கப்படும்? ரலியல்லாஹு சொல்லுங்க, சலவாத்து ஓதுங்க, துவா ஓதுங்க, என்ன கேட்குறோமோ என்ன வேணுமோ அதை கேட்கறது. ஷஅபான் மாதத்திலையும் பரக்கத்தை செய்யி, என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோட நிறுத்திவிட்டு ரமலான் மாத்திரையும் பரக்கத்து செய்யணும்னு சொல்லணும்ல, ஆனா சொல்லலை. அங்க என்ன சொல்றாங்க? பல்லிகுனா ஷஹர் ரமலான், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் கொடு அப்படின்னு அல்லாஹ் இடத்துல கேட்க சொல்றாங்க. அது மாதிரி நம்ம கேட்டிருப்போம். கேட்ட மக்களை உங்களை என்ன அல்லாஹ் கபூல் செய்வாங்க? ஆமீன் சொல்லுங்களேன். ஆ ஆமீனே வரமாட்டேங்குது. ஆமீனுக்கு நிறைய பவர்ஸாக இருக்கு. சரி, அல்ஹம்துலில்லாஹ். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானப்ப மூணு பத்து மூணு பத்துல ராமத்துடைய பத்து நம்ம எல்லாம் போயிடுச்சு. ஆ போயிடுச்சு. அல்லா இருக்கான், ராமத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். நம்ம கேட்கல, ஆனால் கேட்டால் ராமத்தை கொடுத்துருப்பான். நம்ம ராமத்தை கேட்டுட்டு எப்பவுமே இருக்கணும். சரி, இரண்டாவது பத்து மகரிப்புடைய மகஃபிரத்துறை பத்து. இன்ஷா அல்லாஹ் சென்ற வருஷம் மகரிப்புத்துறை பத்துல உங்களை சந்திச்சா இப்போ நான் சந்திக்கிறேன். சென்ற ஆண்டு இருந்தவர்கள் இன்றாண்டு இல்லை, சென்ற மாதம் இருந்தவர்கள் இந்த மாதம் இல்லை, சென்ற ரம மாதம் சென்ற வாரம் இருந்தவர்கள் இந்த வாரம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல்லிகுனா ஷஹர் ரமலான், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னாங்க. சொன்னா ரமலான் மாதத்தில் பரக்கத்தை கேட்க வேண்டியது இல்லை. என்னங்க, பரக்கத்து மாதம், ரஹமத்துக்கு மாதம், கிருபைக்கள் மாதம், சபரியத்து மாதம், ஜக்காத்து கொடுக்குற மாதம், ஹஜ்ஜி செய்கிற மாதம், தௌபா செய்கிற மாதம் எல்லாமே எதுல இருக்கு? ரமலான் மாதம் பத்துல பின்னாலே இருக்கு. பல்லிகுனா ஷஹர் ரமலான் நடந்திருக்க ரமலான் இந்த மாதத்துல இருக்கு. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்துல என்ன செய்யல, பரக்கத்து கொடுன்னு கேட்க சொல்லல. இப்போ பல்லிகுனா ஷஹர் ரமலான், ரமலான் மாதத்தில் அடைந்ததுல நம்ம மகல்லார ரெண்டு பேர் போயிட்டாங்க, நம்ம ஊர்ல நிறைய பேர் மூத்தா போயிட்டாங்க. இப்போ ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை யாருக்கு கொடுத்தாங்க? அவர்களுக்கு இல்லை, நம்மளை சேர்த்து வச்சிருக்காங்க. ஆமி சொல்லுவாமா, ரமலான் மாதம் போயிடுச்சு, ரொம்ப பேர் நம்மள முன்னால் இறந்து போயிருக்கிறாங்க, அவங்க கவலைப்பட்டிருக்கிறாங்க, ரமலான் மாதம் போயிடுச்சேன்னு. ஆ ரமலான் மாதம் அடையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இல்லை. நம்மளை அல்லாஹ் தாலா ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறான்னு சொன்னா இது அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய அருள். சரி, முதல் ரஹமத்துல முதல் பத்துல ரஹமத்தை கேட்க சொன்னோம். இந்த ரஹமத்துக்கு நம்ம பேருக்கு என்ன செய்யணும்னா அருள், கிருபை, கடாட்சியம் என்றெல்லாம் அதுக்கு பொருள் சொல்லலாம். இந்த கடாட்சியம் ரஹமத்துன்னு முதல் பத்துல. இப்போ ரெண்டாவது பத்துல மகஃபிரத்து, பாவ மன்னிப்பு. இந்த ரெண்டுக்கும் என்ன அப்படின்னு சில நேரம் பேசுவோம், அவ்வளவுதான். அறிவாளிகள் சகோதரர்களை, பெரியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீஃபாவில் ரெண்டாவது ஹலீஃபா பெருமானா ஸல்லல்லாஹு அவருக்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பின்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கத்தாப் அவர்கள் இமாம் குயிர் ஈமான் கொள்வதற்கு முன்பதாக உமர், யார் உமர்? ஹத்தாபுடைய மகன் உமர். இப்போ ஹத்தாபுடைய மகன் என்ன செய்கிறார்? உமர்கிட்ட தகப்பனார் பேர் ஹத்தாப், நல்லா விளங்கணும். மகன் பேரு உமர், அதை சேர்த்து சொல்லுவாங்க உமர் இப்னு கத்தாப்னு சொல்லுவாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட ஹத்தாப் தகப்பனார் என்ன சொல்றாரு, ஒன்பது ஒட்டகம். நல்ல கவனமா கேளுங்க, எத்தனை ஒட்டகம்? ஒன்பது ஒட்டகம். ஒன்பது ஒட்டகத்தை கொடுத்து மேய்ச்சிட்டு வாப்பான்னு சொல்றாங்க. அப்ப ஹத்தாபுடைய மகன் உமர் கொண்டுட்டு போயிட்டார். கொண்டுட்டு போய் மேய்க்கும் பாலைவனத்தில் மேய்க்கிறாரு. மேய்க்கும் பொழுது ஒரு ஒட்டகம் கை தவறி ஓடிடுச்சு. அமாவாசை இருட்டு, தேடி பார்த்தாரு, கிடைக்கல. வரும்போது எத்தனை ஒட்டகத்தில் வர்றாரு? எட்டு ஒட்டகத்தில் வர்றாரு. சுபான்னா சொல்லுங்களேன், ஒண்ணு போயிடுச்சுல, ஒன்பது வரல இல்ல. அப்ப ஆச்சரியமான கேட்டு என்ன சுபான்னா சொல்லு இஸ்லாத்துல. அப்ப சுபான்னா சொல்லு. எட்டோட வந்துருக்காரு, வந்து நிற்கிறாரு. கூட்டாந்து அடைச்சாச்சு. உமர் ஹத் ஹத்தாப் நிற்கிறாப்புல, உமர் நிற்கிறாங்க. யா உமர், என்ன ஒன்பது ஒட்டகம் வந்து சேர்ந்துருச்சா? பதில் சொல்லல. மறுபடியும் கேட்கிறாங்க, உமர் என்ன ஒன்பது ஒட்டகம் ஆச்சு என்ன? பதில் சொல்லல. பயம். ஒரு தகப்பன் பயம் இருந்துச்சு, இப்ப போச்சு. தகப்பன் வந்தா பயம் ஒரு எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. அவரு கிடக்கிற அப்படின்னா இப்போ அத்தா வர்றாத மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சிருவோம் அப்படி ஒரு காலம் ஆ இருந்துச்சு நம்ம இல்லை. இப்போ எல்லாமே எடுபட்டு போயிடுச்சு. எல்லாம் மீண்டு அதை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். என்ன செய்வான்? ஹத்தா அப்படின்னு நிற்கிறார். மூன்றாம் முறை கேட்குறாங்க உமர்கிட்ட. நம்ம உமர் அலி அல்லாஹும் சொன்ன உமர் சொல்கிறாங்க, ஈமான் கொள்ளல. ஈமான் உமர் சொல்கிறாப்புல, என் வாப்பா ஒம்பது கொடுத்தீங்க, ஒம்பதுல எட்டு எல்லாம் கொடுத்தா அவருக்கு ஒன்று ஓடி போச்சு, எட்டையும் கொண்டு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லு. இதுக்கு என்னங்க பரிகாரம் செய்ய தெரியுமா? அன்பு மகனே, நல்ல அருள் கிருபைக்கு தான் போய் சொல்றேன் இப்ப. அதில் மகபிரத்து இதிலே வந்துருது, அதுக்கு தான் உங்களை சொல்ல வர்றேன் இப்ப. ரெண்டுமே ஒன்னா சேருது, அதுதான் உங்களுக்கு சொல்றேன். மகபிரத்தும் வேணும், அதே பாரு ரஹமத்து இருந்தா தான் மகபிரத்து கிடைக்கும். அல்லாஹ்வுடைய கிருபை இருந்தா தான் நம்ம பாவத்தை மன்னிப்பான். யக்ஃபிர் லமன் யஷா யுஅஸிபு மன் யஷா அல்லாஹ் சொல்றான், நான் நாடியவர்களை மன்னிப்பேன். எப்படிங்க? நான் நாடியவர்களை என்ன செய்வேன்? மன்னிப்பேன். நாடியவர்களுக்கு கிருபை செய்வேன், நாடியவருக்கு ஹிதாயத்து கொடுப்பேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். குர்ஆன் ஓதுறவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப எட்டு மணி நிக்கிறேன்னு சொன்னோம்னா ஹத்தாப் என்ன செய்யணும்? என் உமர் மகனை கூப்பிட்டு, என் அன்பு மகனே கிட்ட வா, கட்டி அணைச்சு, நல்லா கவனமா கேட்கணும் நீங்க. கட்டி அணைச்சு, என் மகனே ஒன்பதுல ஒண்ணு போயிடுச்சு, பரவாயில்லை மகனே, போயிட்டு போகுது, எட்டோடையாவது வந்து சேர்ந்தியா இல்லையா அப்படின்னு கட்டி அணைச்சு தழுவி முத்தமிட்டு ஆ என்ன செய்யணும்? கிருபை கொண்டு மன்னிச்சு என் ஹத்தாப் என்ன செஞ்சிருக்கலாம்? விடணும்ல. ஹத்தாபுடைய மகன் சொல்றதுக்கு உமர்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்குடா எனக்கு. என் வயசுல நீ மறந்திருக்கிய, ஹத்தாபுடைய மகன் உமர்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு, மூஞ்சியில முடிக்காத ஓடுறாங்க. சுபான் சொல்லுகிறேன், நம்ம பிள்ளைகளை இப்படி வரட்டுனால தான் விரட்டலாமா? நம்ம பிள்ளை எப்படி ரொம்ப பேர் விரட்டுறாங்க, எப்படி வீட்டுக்கு நுழையாத, வராத, என் பேச்சு கேட்கல, எத்தா பேச்சு அம்மா பேச்சு கேட்கல, விரட்டக்கூடாது, நல்லா விளங்கிக்கங்க. விரட்டுறதுனால என்ன ஆக போகுதுன்னு பின்னால சொல்றாங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப விரட்ட உடனே உமர் ஹத்தாப் உமர் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா மதினாவுடைய கேலியா போயிட்டாங்க.
மதினாவுடைய கேடியா போயிட்டாங்க. கேடியா வளர்ந்தது அவங்களுக்கு, போக்கிரியா போயிட்டாங்க, முட்டாளா போயிட்டாங்க. வீரமிக்கவர் உமர் அப்படின்னு உமர் இப்படி ஆயிட்டாரு. ஒரு சம்பவம், ஒரு சம்பவத்தை சொல்ல போற உங்களுக்கு தெரியும். இந்த மரபு கண்ட்ரஸ்ல ஒன்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி, உனக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது, என்ன செய்யுது? தார் நதுவான கௌசம் நடக்குது. உனக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது. எதுக்கு ஐம்பது ஐம்பது தெரியுங்களா? நம்ம ஜெயானந்த் சொல்லுவாங்க, போஸ்ட்மேன் அந்த காலத்தில் வந்து வந்து போஸ்ட்மேன் கேட்டிருக்கிறார், உங்க புருஷன் பேர் என்னம்மா? முகம்மது. ஆ என்னது விலகத்துகளா? முகம்மது முகம்மது என்னம்மா முகம்மது? நூறு முகம்மது, நூறு சொல்லக்கூடாதான், முகம்மது சொல்லக்கூடாது. ஏக்க ஜியா எது சொல்லதான் இப்போ சொல்கிறேன். முகம்மது முகம்மதுங்கிறது என்னன்னு வரங்கல. ரெண்டு ஐம்பது ஒரு ஐம்பது, ஐம்பது ஐம்பது முகம்மது. அப்போ நூறை சேர்த்துக்கங்க, என்ன பேரு? நூறு முகம்மது. பொண்ணை புருஷன் பேரை சொல்லக்கூடாது, அப்படி இஸ்லாத்துல இல்லை, அஜத்தில் நகையா சொல்லுவாங்க. கயிறு இப்போ ரசூல்லா இப்போ அமர் ஹத்தாப் விரட்டணும் உடனே மதினாவுடைய தாதாவில் என்ன செய்தாங்க? ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நபி அவர்களை விலங்குதான். தாரு நதுவா கவுன்சில் கமிட்டியில் நடக்குது. ரெண்டுக்கும் ஐம்பது ஐம்பது ஓட்டம், நூறு ஓட்டம். என் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரோட, நல்லா கவனிங்க, உயிரோட அல்ல மௌத்தாக்கி பிணமாகவோ இல்லை உயிரோடவே பிடிச்சி கொண்டு வந்தா உனக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது, உனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எனக்கு எனக்கு ஃபிஃப்டி. வேலை பேசியாச்சு. இதை பேசுனதுக்கு துணி வந்து யார் வரா தெரியுமா? உமர் தான். யார் வந்தாங்க? எதனால வந்தாங்க தெரியுமா? இந்த தாய் மன்னிக்காதனால, தகப்பன் மன்னிக்காதனால, கிருப காட்டாதனால, மன்னிக்காதனால, ஓடுறாடி விரட்டுறதுனால, வீட்டை விட்டு துரத்துனதுனால கேடியாயமாயி பெரிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொலை செய்யறதுக்கு அளவுக்கு நம் மக்கா மதினாவில் நான் பிறந்திருக்கேன் நேர் நெஞ்சு தட்டி புறப்பட்டு வந்தால் உமர் உங்களுக்கெல்லாம் அந்த செய்தி தெரியும். அறிவாளிகள் சகோதரர்களே பெரியார்களே, அப்போ என்ன செய்யணும்? இந்த ரெண்டாவது பத்தில் மகஃபிரத்து நிறையா அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். ரெண்டே ரெண்டு சம்பவங்களை முடிச்சிடணும், பத்து மணி முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு சம்பவம் சுருக்கமாக சொல்லி உங்கள்கிட்ட முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு சம்பவமும் நீ கேட்க வேண்டியது. ஒரு குகை, ஒரு குகையில ரெண்டு நாள் தங்குற வேண்டியான சமாச்சாரம் சுருக்கமாக பேசிக்கிறோம். அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் அந்த குகையில இருக்கிறாங்க. எவ்வளவு நாளுங்க? ரெண்டு நாள் இருக்கிறாங்க. ரெண்டு நாள் என்ன இந்த கூட்டம் இருக்கு, இந்த கூட்டம் இந்த கூட்டம் என்ன செய்து துரத்தி வருது. ஜோதிட கலையிலேயே தேர்ச்சி அடைஞ்சவன் ஒருத்தன், இன்னொரு ஆள், ரெண்டு பேரும் என்ன செய்யறான், ரெண்டு பேரும் வந்து ஐம்பது ஐம்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி உமரை விடுங்க. ரெண்டு பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட கொண்டு வர்றது, அதில் பிடிச்சி பணையாம கொண்டு ஹயாத்தா கொண்டு வர்றதுக்கு ஐம்பது ஐம்பது பேசியாச்சு.
வானசாத்திரை காலத்துல பெரிய நிபுணத்துவம் வாழ்ந்தவன் எல்லாம் பார்த்துட்டான். சுத்தி முத்தி அந்த குகை கிட்ட சவுறு குகைகிட்ட வளர்ச்சிங்களா குகை இருந்துச்சா? இப்போ அங்கே போய் நின்றாச்சு. கீழே குனிஞ்சா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரும் கீழே இருக்கிறாங்க. யாருக்கு தெரியும்? மேலே உள்ளவனுக்கு தெரியும். கீழே குனிஞ்சிட்டாங்க. கீழே குனிஞ்சு காலில் நெருப்பு செருப்புக்க பார்த்தான். ஒரு எறும்பு கிடைக்கிறத பார்த்தா ரெண்டு பேரும் குகைக்குள்ளதை யாரை பார்க்கலாம்? அபூபக்கரையும் பார்க்கலாம், சொல்லுங்க, ரசூலுல்லாவை பார்க்கலாம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மடியில, அபூபக்கர் சித்திக்குடைய மடியில என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லிக்கிங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸலவாத்துடைய மாதம், ரமலானுடைய மாதம், ஒன்றுக்கு பத்து நூறு ஆயிரம் லட்சோப லட்சம் இதை கூட்டி தரக்கூடிய மாதம் இந்த ரமலான் மாதம். அல்லாஹ்வுடைய பேரை கேட்கும் போது, ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும் போது உள்ளுக்குள்ளே ஸலவாத் சொல்லிக்கங்க. மடியில படுத்திருக்கிறாங்க. தேம்பி தேம்பி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழுகுறாங்க அழுகுறாங்க. கண் சொட்டு தண்ணீர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி முகத்துல விழுகுது. அழுகிறது யாரு? நல்லா கவனிங்க, அபூபக்கர். படுத்திருக்கிறது யாரு? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார சொல்லலாம்? ஆ எல்லாத்தையும் ஓடி ஆடி வந்து தொகைக்கல்ல வந்துட்டோமே, வந்த பாடே நம்ம விட்ட பாடே இல்லையே, கிட்ட நெருங்கி வந்துட்டாங்களே, யார சொல்லலாம்? அழுகுறாங்க. சித்திகுல் அக்பர் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்க தெரியுமா? என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போயிட்டா இஸ்லாம் இல்லை, ஈமான் இல்லை, தொழுகை இல்லை, ஜகாத் இல்லை, ஒண்ணுமே இல்லையே. சரதா தலைவர் போயிட்டா என்ன செய்யுது? வீடு செத்து அன்னைக்கே சிலை செத்து போச்சு. ஒரு குடும்பத்தை தலைவன் போயிட்டா எல்லாமே போச்சா இல்லையா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படுத்திருக்கிறாங்க. அபூபக்கர் அவர்கள் யாரும் சொல்லலாம், நெருங்கி வந்துட்டாங்களே, அவங்களை கொண்டுட்டு போயிடுவானே, என்னை பத்தி நான் கவலைப்படலை யாரும் சொல்லலாம், உங்களை பத்தி நான் கவலைப்பட்டு அழுகிறேன் அழுகிறாங்க அபூபக்கர் சித்திக். இப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணை தொடச்சிட்டு அபூபக்கர்கிட்ட சொல்றாங்க, லா தஹசன் இல்லல்லாஹு மஅனா. குர்ஆன் நபி பாருங்க, இது பதிவு செய்யப்பட்டிருக்கிற குர்ஆன்ல லா தஹசன் இல்லல்லாஹு மஅனா சொல்றாங்க பெருமானா சொல்றாங்க, யா அபூபக்கர் கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, அழுகாதீங்க, அழுகை நிப்பாட்டுங்க சொல்றாங்க. யார் சொல்றா தெரியுமா? இது யார் சொல்றா? நபி சொல்றாங்க. நம்ம நபி எப்படி பிள்ளை வார்த்தை, அழுகாத நிப்பாட்டுறாங்க. அழுகாத நிப்பாட்டி சொல்றாங்க. இது ஒரு சம்பவம். ரெண்டு நாள் தங்கி மறுபடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே ஏன் அபூபக்கர் அழுதாங்க, வேற இடத்துல யார் அழுகிறான்னு இப்ப சொல்ல போறாங்க. தான் பயான் முடிய போகுது. அதே ஒரு ஆண்டு கழித்து, நல்லா பாருங்க, எத்தனை ஆண்டு? ஒரு ஆண்டு கழித்து. நாளைக்கு என்ன கிழமைங்க? பதில் சாபாக்கு சொல்லுங்களேன், வரமாட்டேங்குது. ஆ பதில் சாபாக்கு நாளைக்கு பதில் சொல், பதில் தினம், பதில் போர் ஒரு வருஷம் ஆண்டு தண்டு அதே பதில் போர்களம். அதே பதில் போர்களத்தில் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களையும் பெருமானா சதாசன பொறுக்கி எடுத்து அதுல ஹாஃபிதுகள், ஆலிம்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள் எல்லாமே முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை ரசமா அப்படியே பொறிச்சு எடுக்கிறாங்க.
முன்னூற்றி மூணு சஹாபாக்கள். இந்த முன்னூற்றி மூணு சஹாபாக்களையும் கொண்டு போய் அந்த பத்ரு போர்க்களத்தில் ஒரு ஆண்டு கழித்து பத்ரு போர்க்களம் நாளை காலையில் விடியும் போது என்ன செய்ய மூளை போகுது, பத்ர் வரப்போகுது. அன்றைக்கு நைட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுல கிடக்காங்க. சுபஹானல்லாஹ் சொல்லுங்களேன், எங்கே கிடக்குறாங்க தெரியுமா? சுபு சுபு சுஜூதுல சுஜூதுல கிடந்தே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்க சொன்னாலும் பேசுவோம். அழுதுகிட்டே இருக்காங்க. ஜுப்பா நனையுது, தாடி நனையுது, அழுகிறது நிப்பாட்டல, தேம்பி தேம்பி அழுகுறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குகையில் அழுதது அபூபக்கர், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க, உயிர் போயிட்டா என்ன சிறந்த அழுதது அபூபக்கர். இப்ப அழுகிறது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. அங்கேயும் அபூபக்கர், இங்கேயும் அதே அபூபக்கர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கிருந்து ஓடியாராங்க. யார சொல்லலாம் எந்திரிங்க, யார் சொல்றா எந்திரிங்க, யார சொல்லலாம் யுஹுஸமுல் ஜம்மு, இது போர், இவன் அடிச்சு விரட்ட போடு, யார சொல்லலாம் போர் பதில் போறது நமக்கு தான் வெற்றி கிடைக்கும் போது யார சொல்லலாம், ஏன் நீங்க அழுகுறீங்க யார சொல்லலாம்? எப்படிங்க பாருங்க, இங்க அழுது அபூபக்கர், ரசூலுல்லாஹ்வுடைய தலை போகிறேன் அழுதது அபூபக்கர். அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அழுதது யாருக்காக அழுகுறாங்க சொல்லுங்க பாப்போம், யாருக்காக அழுதாங்க தெரியல, நமக்காக அழுகுறாங்க. ஆ அல்லான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்காது. யா அல்லாஹ், ஹசர் போர்க்கத்துல அழிஞ்சு போச்சுன்னா அல்லான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்காது. அல்லா எல்லாத்தையும் முன்னால முன்னால முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை நிப்பாட்டிட்டேன், அவங்களும் நானும் போயிட்டா இஸ்லாமே இல்லை, ஒண்ணும் இல்லை, அல்லான்னு சொல்றதுக்கு ஆள் இல்லடா அல்லா. அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அழுகுறாங்க. வேலை வச்சுங்களா? அங்கே ஒட்டுமொத்த சமுதாயம் போக போதே அழிய போகுதுன்னு அழுதாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே அபூபக்கர் குகையில இருந்தது அபூபக்கர் யாரு? இங்க நபிக்கு வந்துருச்சே, இங்க நபியை நம்மளை விட்டு போயிட்டா என்ன செய்யறது அப்படின்னு இங்கே அழுதாங்க. மாயான் முடிச்சிடலாமா? டைம் ஆச்சு, பேசிக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் டயர்டா, நானும் டயர்டாக இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். அறிவாளர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, நாளை பத்ரு சஹாபாக்கள் தினம். அவுலியாக்களை விட, நாதாக்களை விட, குத்துபுகளை விட, கிதாபுகளை விட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்களுக்கு பேர் சஹாபி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் வாழ்ந்த சஹாபாத்தன பெண்களை பார்த்தவர்கள் சஹாபியத்தான பெண்கள், பார்க்காதவங்க பேர் சஹாபி அல்ல. கலந்தவங்களா? அப்படி முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களுடைய தினம் நாளைக்கு பத்ரு தினம் இருக்கு, அதில் கலந்துக்கங்க. நம்ம ஊரில் வருஷம் வருஷம்லாம் ஓதணும், அதெல்லாம் பாத்தியா இல்லை, அதெல்லாம் துவா இல்லை. இது சம்பிரதாயத்தில் சேகமது ஆஃபீஸா இருந்தாங்க, பதக்கத்தை கவனிச்சு மாதம் மாதம் பதினேழு ஓதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சேகமது ஆஃபீஸா. அதான் அவங்க வந்து ஆரம்பிச்சது. வருஷம் வருஷம் போனால் ஆமான்னு அதை தட்டிட்டாங்க ஒரே தட்டா, அது கபூல் ஆயிடுச்சு. எல்லா வீட்லையும் பதில் சாப்பிட பார்த்தே அப்புறம் பதினேழுக்கு ஓதுறாங்க. அது விசேஷம் அல்ல. நாளைக்கு தான் பத்ர் போர்க்களம் நடக்குது. இப்போ நாளைய தினம் பத்ர் போர்க்களத்தை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். பத்ர் சாப்பாடு யார் வாசிக்கப்படும்? ரலியல்லாஹு சொல்லுங்க, சலவாத்து ஓதுங்க, துவா ஓதுங்க, என்ன கேட்குறோமோ என்ன வேணுமோ அதை கேட்குறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுக்கு போனாங்க, அரஃபாவில் அழுகுறாங்க, கீழே சஜிதாவில் கையை வச்சு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம அவியர்கள் கண்ணில் தண்ணி வர்றது அல்லாஹ்வுக்கு பொறுக்காது. நம்ம என்னமோ அழுக மாட்டேங்கிறோம் நபியை நினச்சி, ஆ நம்ம நினச்சி நபியை அழுகுறாங்க. எப்படி விஷயம் பாருங்க. இப்படி ஒரு தலைவரை நம்ம பார்க்க முடியுமா? இப்படி ஒரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க முடியுமா? இப்படி ஒரு தலைவர் கிடைக்குமா? இப்படி உள்ள முஹம்மத்தோட உம்மத்தை நம்ம ஆக்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய சவாபு, எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் கிடைக்குமா? அங்கே அரஃபாத்தில் அழுகுறாங்க. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போகிறாங்க. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தலையை தூங்க, யாரா சொல்லலா நீங்கள் அழுகிறது அல்லாவுக்கு பொறுக்கலை, ஏன் அழுகிறியேன்னு அல்லாஹ் கேட்குறான், யாரை சொல்லலா ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லா சொல்லலா சொல்கிறாங்க, என்னுடைய உம்மத்தவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும். என்னங்க சொல்லுங்க, எப்படி இவங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும், உம்மத்தவர்கள் அவர்களால் சொர்க்கவாதியாக போகணும், நரகத்துக்கு போகக்கூடாது. எனக்கு இதுக்கு உத்தரவாதம் அல்லாட்ட வாங்கிட்டு வா. யாருங்க கேட்பா? எந்த உள்ளம் கேட்கும்? எந்த மனிதர் கேட்பா? யாரு கேட்பா சொல்லுங்க பார்ப்போம். கணவன் செய்த குற்றத்தை தா தகப்பன் மன்னிக்கிறதுக்கு இல்லை, ஆ தாய் செஞ்ச கணவன் செய்த மனைவி மன்னிக்கிறதுக்கு இல்லை, மனைவி செய்த குற்றத்தை தாய் மட்டும் கணவன் மன்னிக்கிறதுக்கு இல்லை, தாபம் செய்தது புள்ள மன்னிக்கிறது இல்லை, புள்ள செய்த தம்ப மகன் சம்மதி சம்மதிக்கிறது இல்லை. யாரும் குற்றத்துக்கு யாரும் எனக்கு இல்லை, பொறுப்பு ஏற்றுக்கலை. இங்கே கேட்குறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்துமார்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படணும், அவங்க சொர்க்கத்தில் நான் பார்க்கணும், எல்லாத்தையும் கண்குளிரிய பார்க்கணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது இது அழுகிறேன். இதுக்கு ஒப்புதல் வாங்கிட்டா அல்லாட்டு சொல்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வேகமாக போனார். உங்கள் நபி இதுக்காக அப்படி அழுகுறாங்க, ஓகே என்ன சொல்லிட்டான்? ஓகே சொல்லிட்டான். அவன் சொல்லுங்களேன், பர்மிஷன் கொடுத்த ஓகே உங்கள் இங்கிலீஷில் பேசுகிறேன், அது உங்களுக்கு விளக்கு ஓகே தானே, எங்கே பார்த்தாலும் ஓகே ஓகே தான் கணக்கு. அந்த வரல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அல்லா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க சொன்ன உடனே அழுகை அடக்கி வந்துட்டாங்க. ஹை, ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், அசரை லொஹரையும் எங்கே சொல்லணும்? அரஃபால தொழுகணும். அசரை லொஹரையும் ஜம்மு செய்து ஹஜ்ஜுக்கு செய்ய போனவங்களுக்கு தெரியும், உம்ராவுக்கு போல தெரியல, அவங்க தொழுகணும். மகரிப் ஈஷா எங்கே சொல்லணும்? முஸ்தலிஃபால தொழுகணும். அதே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபாவுக்கு வந்துட்டாங்க. முஸ்தலிஃபாவுக்கு வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி சுஜூதுல இருந்து அதே மாதிரி அழுகிறாங்க, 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 அழுகிறாங்க. என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தேம்பி தேம்பி அழுகிறாங்க. இப்போ ஜிப்ராஹிம் ஸலாம் வர்றாங்க. யாரை சொல்லலாம்? அல்லாஹ் உங்களை கேட்க சொல்கிறான், உன் கண்ணில் தண்ணி வடிகிறது, அழுகிறது அல்லாவுக்கு பொறுக்காது, அல்லாஹ் அதை சகிச்சுக்க மாட்டான். யாரை சொல்லலாம்? அங்கே அல்லாஹ் எல்லாத்துக்கும் ஒப்புதல் கொடுத்துட்டான். யாரை சொல்லலாம்? அரபாவில் இப்போ இல்லை யாரை சொல்ல இங்கே அழுகிறீங்கன்னு அல்லாஹ் கேட்க சொல்கிறான். எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுத்தான், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டான். ஒன்றுக்கு மட்டும் எனக்கு சொல்லவே இல்லையே, ஒன்றுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லலையே அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க?
ஜிப்ரீல்கிட்ட சொல்கிறாங்க. அது என்ன ஒன்று தெரியுமா? ராகத்தில் பணம் போட்டாங்க, ராகத்து போச்சு, பரீனா போச்சு, அமத்து போச்சு, மருது கேஸ் போச்சு, எல்லாமே போச்சு. விளங்குதுங்களா? எந்த காரணம் கொடுத்தாங்க, கொடுக்காம போச்சு, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. இப்போ இப்போ சுபானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுக்கு மட்டும் ஒப்பிதழ் கேட்குறாங்க. அந்த ஒப்பிதழ் தான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? என்ன உங்களுக்கு தெரியுமா? நல்லா கவனமாக கேட்கணும், நல்லா கவனம். உஸ்மான் சல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பத்து லட்சம் இல்லை அஞ்சு லட்சம் ஒரு ரெண்டு லட்சம் நான் கொண்டுகிட்டு போயிட்டுருக்கேன். அஜத்தை நானே கொண்டு போகிறேன். ஒருத்தன் பாட்டு அடிச்சிட்டான், அழைச்சிங்களா? அடிச்சுட்டு போயிட்டான். அடிச்சுட்டு போன நான் என்ன செய்வேன்? போயிருச்சே போயிருச்சே, அடிச்சுட்டு போயிட்டானே, ஆ அடிச்சுட்டு போயிட்டானே அடிச்சுட்டு போயிட்டானே, என்ன தேம்பி தேம்பி நான் அடிச்சு அழுவுனா இல்லையாங்க? சொல்லுங்களேன், பேசுங்க சும்மா. அழுவுமா இல்லையா? அழுவோம். ஆனால் அடிச்சுட்டு போயிட்டான் பார்த்தீங்களா, ரெண்டு லட்சத்தை கிடைச்சிருச்சே கிடைச்சிருச்சே, சொல்லுங்க தா, எப்படி கிடைச்சிருச்சே, லக்கி அடிச்சிருச்சே லக்கி அடிச்சிருச்சே கிடைச்சிருச்சே அவன் போவான். ஆனா எதுக்கு எனக்கு ஒப்பிதழ் வேணும்னு கேட்குறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த நபிக்கே கேட்பா, எந்த ரசூல் கேட்பா, எந்த தலைவர் கேட்பா, இதுக்கு என்ன யாரை சொல்ல, என்ன அதாட்டு கேட்க சொல்றீங்க கேட்குறாங்க. இந்த ரெண்டு லட்சத்தை அடிச்சுட்டு போனதுக்கு பத்து லட்சமா கொடுத்துட்டா எதை மறந்துடுவான்? சொல்லுங்களேங்க. ரெண்டு லட்சத்தை மறந்துடுவான். சொல்லுங்க தா, எப்படி பத்து லட்சத்தை கொடுத்துட்டா ரெண்டு லட்சம் அடிச்சுட்டு போனதுக்கு பத்து லட்சத்தை அல்லா கொடுத்துட்டான்னா எதை மறந்துடுவான்? அந்த ரெண்டு லட்சத்தை மறந்துடுவானே, அதுக்கு எனக்கு ஒப்பிதழ் கேளுங்க. எந்த நபி கேட்குவாங்க எப்படி? அல்லாட்ட போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், யாரை சொல்ல, யா அல்லாஹ் உங்க நபி இதை கேட்குறாங்க, அப்படியா ஓகேன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டான் அல்லாஹ். அதே மாதிரி யார் யாரெல்லாம் பொருளை எங்கெங்கெல்லாம் போட்டு பொருளை இழந்தார்களோ, கொடுத்த வரையும் கொடுத்த வாங்கின வரையும் வாங்கினாங்களோ சபர் செய்யுங்க. அல்ல ஒரு லட்சம் போட்டாலும் பத்து லட்சம் போட்டாலும் பாதுக்க பாதி என்ன செய்வான், மீண்டும் தருவான். தருவான் தற்காண்டி அல்லாட்ட ரசூல் என்ன செய்வாங்க, துவா கேட்டிருக்காங்க, மீண்டும் அல்லாஹ் தருவான். ஆமி சொல்லுங்களேன். இதை விட பன்மடங்கு அல்லாஹ் தருவான். இதுக்கு ஒப்பிதழ் ரசூல்லாட்ட கேட்டு வந்திருக்காங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஒப்பிதழ் கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுளை தருவானாக, நிறைந்த செல்வத்தை தருவானாக, நோயற்ற வாழ்வை தருவானாக. இவ்வுலகிலும் மறு உலகிலும் அல்லாஹையும் அல்லாஹ் ரசூலையும் குர்ஆனையும் இத்திமா செய்து பின்பற்றி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தருவானாக. அல்லாஹ் பாரிக் லனா ரஜப ஷஅபான் வபல்லிக்னா ஷஹ்ர ரமதான் برحمتك يا أرحم الراحمين. اللهم بارك لنا رجب وشعبان وبلغنا شهر رمضان برحمتك يا أرحم الراحمين. اللهم بارك لنا رجب وشعبان وبلغنا شهر رمضان برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. ربنا يغفر لنا ولوالدينا وأستاذنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، رب ارحمنا كما ربيانا صغارا. ربنا تقبل منا صلاتنا دعانا وصيامنا بحرمة محمد صلى الله عليه وسلم، ببركة محمد صلى الله عليه وسلم، وكرامة نبينا محمد عليه الصلاة والسلام. وصل اللهم على النبي محمد وعلى آله وصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே. மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே. அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.